நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன். கோவை மாவட்டம் ஆலாந்துறை அ- அருகே இருக்கக்கூடிய சிறுவாணி மலைப்பகுதியின் தென்பகுதியிலே உடைபட்ட கல்வாய்க்காலை சரி செய்து கீழே இருக்கக்கூடிய சுருளிப்படுகை அங்கே புங்கஞ்சேரி தடுப்பு அணையை கட்டி அங்கிருந்து கிழக்கு நோக்கி ஒரு காங்கிரீட் வாய்க்கால் ஆறடி ஆழம் எட்டடி அகலம் கொண்ட இருபத்தி மூணு கிலோமீட்டர் ராமசெட்டிபாளையம் வரைக்கும் ஒரு வாய்க்காலை கட்டித்தர வேண்டும் அரசாங்கம். அதுவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விடியல் ஆட்சி எங்களுக்கு உத்தரவாதம் வழங்க வேண்டும். கு- நீர் நிரம்பாத பத்தாண்டுகள் தூர்வாரியும் நீர் நிரம்பாத குட்டைகள் நீர் நிரம்ப வேண்டும். மனித மிருக வனவிலங்குகள் மோதலை, யானைகள் மனித மோதல்களை தடுப்பதற்கு இத்திட்டம் சிறப்பானதாக அமையும். உடனே விரைந்து நடவடிக்கை எடுத்து தரும்படி அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன்.